சவுதி அரேபியாவிற்கு புனித யாத்திரை சென்ற இந்தியர்கள் பயணித்த பேருந்து விபத்திற்குள்ளானதில் 45 பேர் உயிரிழந்துள்ளனர். யாத்ரீகர்கள் மக்காவிலிருந்து மதீனா சென்று கொண்டிருந்த போது பேருந்து எண்ணெய் லொறியுடன் மோதியுள்ளது. இந்த விபத்து மதீனாவிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இடம்பெற்றுள்ளது. பேருந்தில் சென்றவர்களில் ஒருவரை தவிர 45 பேரும் உயிரிழந்துவிட்டனர். காயமடைந்த ஒரே ஒரு பயணி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இவர்கள் அனைவரும் எதிர்வரும் 23ஆம் திகதி ஜெட்டாவிலிருந்து ஹைதராபாத் திரும்புவதற்கு விமான பயணச்சீட்டை பதிவு செய்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் 20 பெண்கள், 11 சிறுவர்கள் அடங்குவதும் தெரியவந்துள்ளது. ஏனையோரின் உடல்களை அடையாளம் காணும் நடவடிக்கை இடம்பெற்று வருகிறது. இது தொடர்பாக ரியாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தோடு தொடர்பு கொண்டுள்ளதாக தெலுங்கானா அரசு தெரிவித்துள்ளது. இந்த விபத்து இந்திய நேரப்படி அதிகாலை 1:30 அளவில் இடம்பெற்றுள்ளது. அந்த நேரத்தில் பல பயணிகள் தூங்கிக் கொண்டிருந்தமையால் பேருந்து மோதிய பின்னர் தீப்பிடித்து எரிந்தபோது அவர்களால் தப்பிக்க முடியவில்லை. இதுவே அதிக உயிரிழப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்து முற்றிலுமாக எரிந்து நாசமாகியுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண்பது என்பது மிகவும் சவாலானது என மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.